வீர அபிமன்யு என்று சொல்லியே பழக்கம். உத்தரைக்கும் அபிமன்யுவுக்கும் கல்யாணம் நடந்தது. அதற்கு பிறகுதான் ஓராண்டு கால அஞ்ஞாத வாசத்தை இறைவனுடைய அருளினாலும் கருணையினாலும் சிறப்பாக நிகழ்த்தி பாண்டவர்கள் அதற்கு பிறகு தங்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை எப்படியாவது துரியோதனாதியர்களிடத்திலிருந்து பெற வேண்டும் என்கிற விளைவு அவர்கள் மனதில் இருந்ததனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், விராட மன்னன், பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருந்த நீதி அறிந்த மன்னர்கள், வனவாசத்தின் போது பாண்டவர்களை பிரிந்திருந்த வேத விற்பனர்கள், பாண்டவர்களுக்கு எப்பொழுதும் வழிகாட்டியாக இருந்த தௌமிய மகர்ஷி, இவர்கள் அனைவருமாக சேர்ந்து மச்ச நாட்டினுடைய சிறப்பான நகரமாகிய ஒப்பில்லாத நகரமாகிய ஓப்பிலாவிய நகரத்திலே எல்லோரும் கூடியிருந்து பனிரெண்டு ஆண்டு கால வனவாச வாழ்க்கையும் ஓராண்டு கால அஞ்ஞாத வாசத்தையும் இறையருளால் முடித்து விட்டோம். இனிமேல் நமக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை முறைப்படி பெறுவதுதான் வழி, அதற்கு என்ன செய்யலாம் என்று ஓப்பிலாவிய நகரத்திலே இருந்து அனைவருமாக கூடியிருந்து ஆலோசனை செய்யும் போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அஸ்தினாபுரத்திற்கு தூதாக அனுப்பி பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பாதிராஜ்யத்தை கேட்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்தார்கள். தர்மபுத்திரன் சொன்னான், பகவானே, பதிமூன்று ஆண்டு காலத்தில் பட முடியாத துன்பத்தை எல்லாம் நாங்கள் பட்டுவிட்டோம். இனிமேல் நாங்கள் அனுபவிப்பதற்கென்று எந்த துன்பமும் எங்களிடத்தில் மீதி இல்லை. ஆகவே கருணையோடு அஸ்தினாபுரத்திற்கு எழுந்தருளி சென்று எங்களுக்கு சேர வேண்டிய பாதிராஜ்யத்தை துரியோதனாதியர்களிடத்திலிருந்து சமாதானமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தருமன் சொல்ல, பகவான் எப்படி ஓப்பிலாவிய நகரத்திலிருந்து அஸ்தினாபுரத்தை நோக்கி தூது செல்லுவது என்பதற்கான ஆலோசனையை அங்கிருந்த பெரியவர்கள் எல்லாம் ஓப்பிலாவிய நகரத்தில் நிகழ்த்தினார்கள். நாளை அது கிருஷ்ணன் தூது பகுதியாக இந்த மன்றத்தில் மலர இருக்கிறது என்று சொல்லி பாண்டவர்களின் வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் அபூர்வமான சில நல்ல கருத்துக்களை நம் சிந்தனைக்கு தருகிறது. துன்பம் வருகிற போது பகவானுடைய திருவடி மலர்களை பற்றி பிடியுங்கள், நமக்கு வருகிற துன்பங்கள் எல்லாம் விலகும். எத்தனை சம்பத்துக்களை ஒரு மனிதன் சேகரித்துக் கொண்டாலும் அவனுடைய மனம் மாசுபடாத ஒரு நிலையில் இருக்குமானால், அவன் பிறன்மனை விரும்பாதவனாக இருப்பானானால் அவனுடைய செல்வத்திற்கும் ஆற்றலுக்கும் அழிவு ஏற்படாது என்பதையும் கீசகன் மூலமாக மகாபாரத கதை பெரிய அறிவுரையாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பெண்ணாசையினால் சரிவுற்ற சாம்ராஜ்யங்களினுடைய வரலாறு காலங்காலமாக நம் தேசத்தில் பேச உலகத்தில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒன்று. எனவே இன்ன கதாபாத்திரத்தை போல் நடந்து கொள், இன்ன பாத்திரத்தை போல் நடந்து கொள்ளாதே என்று உதாரணமான பாத்திரங்களையும் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிற படிப்பினையான பாத்திரங்களையும் பாரத கதை அருகருகே வைத்து பேசி நமக்கு அறிவுறுத்துகிறது என்கிற வகையிலே இன்றைய விராட பருவத்தை நிறைவு செய்து விராட பருவத்தை கேட்டதன் பலனாக நாம் அனுபவிக்க வேண்டிய மழையை இறை அருளினாலே நாம் பெற்று மகிழ்வதற்கு இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விராட பருவத்தை கேட்டால் நாடு செழிப்புற வேண்டும், மழை பெய்ய வேண்டும், நம் மனமெல்லாம் குளிர வேண்டும், ஆடு மாடுகள் மனிதர்களுக்கு தேவையான நீர் வளம் நிரம்ப கிடைக்க வேண்டும், பயிர் பச்சைகள் தழைக்க வேண்டும், நம் செல்வம் பெருக வேண்டும். இவைகளையெல்லாம் விராட பருவத்தை கேட்ட பலனாக இறைவன் நமக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லி அவனுடைய பாதப்படிகளை வாழ்த்தி வணங்கி பொறுமை காத்து இந்த நிகழ்ச்சியை செய்யும்படுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி பாராட்டி, நாளை மகாபாரத கதையினுடைய ஹிருதயஸ்தானமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணந்தூது பகுதி நீங்கள் இன்று போல் நாளையும் வந்து கேட்டு பெருமை சேர்க்க வேண்டும். எல்லாருக்கும் என் கரங்குவித்த நன்றி வணக்கம் பாலித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.